கடந்த நாட்கள்ல நிறைய பேர் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்திருந்தீங்க, கனமழை ஏதாவது தமிழ்நாட்டுல பதிவாக வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அதற்காக தான் தொடர்ந்து நம்ம உங்க கூட நம்ம பேசிக்கொண்டே இருக்கிறோம். இந்த மழை வாய்ப்பு அப்படிங்கிறது மறுபடியும் தென் தமிழ்நாட்டுல பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ தென் தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடலோர பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர், சாத்தான்குளம், திருச்செந்தூர் இந்த பகுதிகளுக்கெல்லாம் வரக்கூடிய பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகளில் மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அதனால தென் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க பகல் நேரங்களில் வெயில் வருகிறதுன்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. வரக்கூடிய பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகளில் பரவலாக நமக்கு மீண்டுமாக மழை பெய்ய தொடங்கும். ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை வரல அப்படின்னாலுமே கூட ஓரளவுக்கு மிதமான மழை வரைக்கும் தென் மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். அதில் குறிப்பாக தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் சாயல்குடி, விளாத்திக்குளம், அதுக்கப்புறம் ராமேஸ்வரம், மண்டபம் இந்த இடங்களுக்கு பரவலாக லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அதனால் சொல்லக்கூடிய தேதிகளில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் போதும். மற்றபடி மற்ற தேதிகள் நமக்கு தேவையில்லை. பத்தொன்பது, இருபது இந்த இரண்டு நாட்கள் மட்டும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள். அதனால் சொல்லும் போதே நல்லா கவனிச்சுக்கோங்க. கடலோர பகுதிகளுக்கு தான் இந்த மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாகும். சரி, அப்போ மற்ற இடங்கள்ல மழை வராது அப்படின்னா லேசான மழை மட்டும் பெய்யும். விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை இந்த மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னா ஒரு லேசான சாரல் மழை போல வரும் நாட்கள்ல பதிவாகும். கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம். சொல்லப்பட்ட தேதிகள் பத்தொன்பது, இருபதுல மிதமான மழை மட்டும் சில இடங்களில் பகுதியாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ தென் மாவட்டத்துல ஒரு மிக கனமழை, அதி கனமழை அப்படிப்பட்ட மழை பொழிவு வரல அப்படின்னாலுமே கூட அந்த லேசான மழை பொழிவு, மிதமான மழை பொழிவு என்பது குறைஞ்சபட்சமாவது நமக்கு பதிவாகும். அதுக்கப்புறம் பிப்ரவரி மாதங்கள்ல உங்களுக்கு இன்னும் நிறைய மழை காத்திருக்கு. பிப்ரவரி மாத இறுதியில உங்களுக்கு நிறைய மழை பொழிவுகள் காத்திருக்கு. ஜனவரி மாத இறுதியில மழை வருமா, புயல் வருமானு கேட்டிருந்தீங்க. இந்த மாத இறுதியில உங்களுக்கு மிதமான மழை மற்றும் லேசான மழை தான். அந்த கனமழை தீவிரம் பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு மீண்டும் தமிழ்நாட்டுல அந்த கனமழை தீவிரம் அப்படிங்கிறது நிச்சயமா நம்ம எதிர்பார்க்க முடியும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க. மறக்காம எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ணல அப்படின்னா உடனே நீங்க லைக் பண்ணி பாருங்க. உங்களுக்காகவே தொடர்ந்து நம்ம துல்லியமான வானிலை அறிக்கை அப்படிங்கிறது கொடுத்துட்டு இருக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாகப்பட்டினம் மாவட்டம், நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை எல்லாமே நமக்கு கடந்த நாட்களை விட பனிப்பொழிவினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். இந்த இடங்களுக்கு எங்களுக்கு மிதமான மழையாவது வருமான்னு கேட்குறீங்க. டெல்டா மாவட்டத்திற்கு நமக்கு மிதமான மழை வாய்ப்பு கிடையாது. அதற்கு பதிலாக பனிப்பொழிவு தான் நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். பிப்ரவரி மாதத்துல தான் இந்த டெல்டா மாவட்டங்களிலும் வட கடலோர மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மறுபடியும் நமக்கு மழை பெய்ய தொடங்கும்.
இந்த ஜனவரி மாத இறுதி பொறுத்த வரைக்கும் தென் தமிழ்நாட்டில் மட்டுமே பரவலாக நமக்கு மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதப்போ இந்த டெல்டா மாவட்ட மக்கள் நிறைய பேர் இங்கே கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க, தஞ்சை, நாகை, திருவாரூரில் எங்களுக்கு மழை வருமானு கேட்டிருக்கீங்க. தற்போதைக்கு மழைக்கான வாய்ப்புகள் கிடையாது. அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் உங்களுக்கு அந்த வறண்ட வானிலை அப்படிங்கிறது டெல்டா மாவட்டத்தில் நிலவக்கூடும். பகல் நேரங்களில் கண்டிப்பாக வெயில் உண்டு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. நிறைய பேர் வந்து பகலில் வானம் மேகமூட்டமாக இருக்குமா அப்படிலாம் கேட்குறீங்க. கடலோர பகுதிகள், கடலொட்டிய பகுதிகளுக்கு சற்று வானம் ஓரளவு மேகமூட்டமாக எதிர்பார்க்கலாம். மற்றபடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்களில் நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் சற்று கணிசமாக இருக்கும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் உங்களுக்கு வந்து பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்குது. கடந்த டிசம்பர் மாதங்களை விட இப்போ நமக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இப்போ இந்த ஜனவரி மாதத்தில், அதுவும் இந்த பொங்கல் முடிந்த பிறகு பனிப்பொழிவு மேலும் அதிகரிச்சிருக்கு. வரக்கூடிய பிப்ரவரி பதினஞ்சு வரைக்கும் உங்களுக்கு இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகளுக்கு பனிப்பொழிவு அதிகமாக தான் இருக்கும். அதனால் மாவட்டத்தில் நம்ம வந்து எந்த ஊர் பேருமே குறிப்பிடல அப்படின்னா நீங்கள் சொல்ல வேண்டாம். ஏன்னா நமக்கு வந்து மாவட்டம் முழுவதுமாகவே இதே வானிலை தான் இருக்க போகுது. ஏன்னா பகுதியான மழைங்கிறது தற்போதைக்கு வாய்ப்பு கிடையாது. அடுத்து வரக்கூடிய மார்ச் மாதங்களுக்கு பிறகுதான் இந்த மழை பொழிவுங்கிறது சற்று தீவிரமடையும். பிப்ரவரி மாதங்களும் மழை உண்டு. அதனால் நீங்கள் அவ்வளோதான், நமக்கு வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் மே மாதம் தான் மழை நினைக்காதீங்க. வரக்கூடிய பிப்ரவரி மாதம் அடுத்த மாதத்துல சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு கண்டிப்பாக இன்னும் ஒரு மழை தொடங்க போகுது. அதை பற்றி நம்ம மிக விரிவாக நம்ம சொல்ல போகிறோம். நீங்கள் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்த மழை எப்போ வருதுன்னே தெரிஞ்சுக்க முடியும். நிறைய பேர் வந்து மழையே வரல ப்ரோன்லாம் கமெண்ட்ல போடுறீங்க. அதனால் அடுத்த மழை எப்போ வருதுங்கிறது தெரிஞ்சுட்டு போங்க. இவ்வளோ நேரம் நம்ம தொடர்ந்து பேசியிருக்கிறோம். சென்னை முதல் நாகை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு பனிப்பொழிவு தீவிரமாகவும், கடலோர மாவட்டத்தில் இதுவரை இல்லாத பனிப்பொழிவு, அதாவது அதனுடைய தாக்கம் சற்று அதிகமாகவும் கூடுதலாகவும் இருக்கும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அது உள் மாவட்டங்களும் கடும் பனிப்பொழிவு எச்சரிக்கை. ஏன்னா கடுமையான குளிர் பொறுத்த வரைக்கும் வாட்டி வதைக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த இடங்கள்லாம் கடுமையான குளிர் பொறுத்த வரைக்கும் வாட்டி வதைக்க வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே இப்போ நம்ம பார்த்தோம், நாமக்கல் மாவட்டத்தில் பதினைந்து டிகிரி செல்சியஸ் தான் ரொம்ப ரொம்ப குறைவான வெப்பநிலை. நான் பதினைஞ்சு டிகிரி செல்சியஸுங்கிறது பொதுவாக நீலகிரி, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய தெற்கு பகுதி, அப்புறம் கொடைக்கானல், இங்கே தான் பதினஞ்சு டிகிரி செல்சியஸ்லாம் நமக்கு எப்பொழுதுமே இருக்கும். ஆனால் இப்போ பாருங்க, பயங்கரமான பனிப்பொழிவு ஒரு ஊட்டி போலவே உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அதிகாலையில் காணப்படுது. ஒரு நீலகிரி மாவட்டத்தில் ஒரு குளிர் எப்படி இருக்குமோ அது போல இந்த உள் மாவட்டத்தில் கடுமையான பனிப்பொழிவுங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. அங்கே இன்னும் மோசமாக இருக்கு. உதகமண்டலம், கொடைக்கானல், குன்னூர், கோத்தகிரி, வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுலாம் இன்னும் மோசமான பனிப்பொழிவுகள் பதிவாகி கொண்டிருக்கு ஒவ்வொரு நாளும்.
உள் மாவட்டத்தில் சராசரியாக நாமக்கல் பகுதிகளில் மட்டும் பதினஞ்சு டிகிரி செல்சியஸ். மற்றபடி மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய மலை பகுதிகள் மிக மோசமான பனிப்பொழிவுகள், வால்பாறை, சோலையாறு சின்ன கலரில். அதுக்கப்புறம் நமக்கு உதகமண்டலம், அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கடும் பனிப்பொழிவு. அதைத் தொடர்ந்து கொடைக்கானலிலும் கடுமையான பனிப்பொழிவுங்கிறது தீவிரமாகிருக்கு. அதாவது கடந்த நாட்கள் நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். கடந்த நாட்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது அது தீவிரமான பனிப்பொழிவு தான். அதை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்த மழை தேதிகள் மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இந்த அடுத்த மழை எப்போ ப்ரோ வரும்னு வேற கமெண்ட்ல நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த மழைக்கான டேட் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். பத்தொன்பது இருபதுல மிதமான மழை பெய்ய தொடங்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, விருதுநகர் இங்கெல்லாம் லேசான மழை, மிதமான மழை கண்டிப்பாக வரும். தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள் உங்களுக்கு வந்து மாவட்டம் முழுவதும் மழை வர வாய்ப்பில்லை. பகுதியாக லேசான மழை மட்டும் மாத இறுதியில் இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்திலும் பெருமளவு நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாகும். மழை அதிகளவு பதிவாக வாய்ப்பு கிடையாது. ஒரு நான்கு மாவட்டங்கள் முதல் ஐந்து மாவட்டங்கள் மழை அதாவது வரைக்குமே இந்த மிதமான மழைங்கிறது இருக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி மாவட்டங்கள் மற்றும் தென்காசியில் சில பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். அதாவது ஒரு மிதமான மழையாக பெய்தாலுமே கூட அடுத்து வரக்கூடிய நாட்கள் அந்த பகல் நேர வெப்பநிலைங்கிறது இந்த தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கு மட்டும் சற்று குறையும். மற்ற மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு இயல்பாக தான் இருக்கும். நேற்றைக்கு அல்லது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஏதாவது மழை ஏதாவது பதிவாகி இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. மழை ஏதும் பதிவாகலை. வானம் ஓரளவு மேகமூட்டம் தான். தொடர்ந்து உங்களுக்கு நம்ம மிக தெளிவான வானிலை அறிக்கையை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். தமிழ்நாட்டில் நிச்சயமாக அடுத்த வெள்ளப்பெருக்கு ஏதாவது வர வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அறிவிக்கப்படும். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க.